ஆமா.
எட்டாவது பிள்ளையாக பிறந்து ஆட்கள் அழித்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு முதல்வனாக விளங்கும் ஆண்டவர் என்று யாவரும் அறிய வேண்டும்.
ஓ. ஆமா. ஏய். ஆமா. ஆமா சுவாமி.
மாதவாக, அப்படி ஆண்டவர் என்று சொல்கிறேன் இல்லையா, அதுதான் என்னுடைய பெயரா அல்லது வேறு ஏதாவது எனக்கு பெயர் இருக்கிறதா?
ஆண்டவா. ஆமா. பெயரா? ஓ. இருக்கிறதா?
நான் என்ன நாளில் பிறந்தவன்?
எப்படி?
வெள்ளிக்கிழமை இரவு நடுநிசி என்று சொல்லக்கூடிய அமாவாசை தினத்தில் பிறந்தவன் இல்லையா?
அமாவாசை ஆமா ஆமா.
அப்படி அமாவாசையில் பிறந்தாலும் எங்கே பிறந்தேன்?
ஓஹோ. எங்கே?
வடமதுரையில் தாய்மாமனையை கம்சனுடைய சிறைச்சாலையில் பிறந்தவனா.
ஓ. ஆமாம்.
ஏன் சிறையில் பிறக்கணும்?
ஓஹோ.
என்ன காரணம்?
ஆமா.
என்னுடைய மாமன் வாங்கிய சாபம், சாபம் பழித்து விடுமோ?
ஓ. ஓஹோ.
என்ன சாபம் வாங்கினார்?
ஆமா.
தாய்மார்கள் இரண்டு பேர்.
ஆமா.
என்னுடைய தாய்மார்கள் தேவகி, ரோகிணி.
ஏய். ரோகிணி.
தந்தையானவர் வசுதேவர்.
ம்.
திருமணம் முடிந்தவுடனே எங்காவது ஒரு இடத்தில் சென்று புது தம்பதிகள் புதிய இடத்தை பார்க்க போக வேண்டுமா?
ஆமா. ஓ. ஆமா. ஓஹோ.
அப்படி பார்க்கும் தருணம் என்னுடைய தாய் மாமன் கம்சபூபலன் அழைத்து சென்றது எங்கே?
ஏய். ஆமா. ஓஹோ.
தந்தையாரையும் தாய்மார்களையும் ஆறு நிமிடம் செல்லக்கூடிய கானகம், கானகத்திலே பார்த்தால் நந்தவனம், நந்தவனத்தை சுற்றி பார்க்க செல்லலாம் என்று அழைத்து சென்றார்.
ஆமா. கானகத்தில். ஏய். ஆமா.
ரதம் என்று சொல்லக்கூடிய தேரேறி செல்லும் போது அங்கே என்ன வனம்?
ஓ. ஏ.
மாளிகா வனம்.
ஓஹோ.
மாளிகை வனத்தில் வாழ்பவர் யாரு?
ஓ.
பருத்த ரிஷி.
ரிஷி.
கொடுத்தால் வரம், விடுத்தால் சாபம்.
ஆமா.
அத்தன்மையாக இருக்கக்கூடியவர் எந்த எப்படி இருந்தார்?
ஏய். ஓஹோ.
என்ன நிலையுடன் இருந்தார்?
ஆமா.
என்ன புசிப்பது?
ஏய்.
அந்த வனத்தில் இருப்பது ஒரே ஒரு மாமரம்.
ஆமாம்.
ஒரே மாமரத்தில் ஒரு மரக்கிளை.
கிளை.
ஒரு மரக்கிளையில் வருடம் ஒரு முறை விடுவது ஒரே ஒரு கனி.
ஆமாம்.
அவர் சிவபக்தர்.
ஓ.
என்ன செய்தார்?
ஏ.
ஆழ்ந்த தவத்தில் அமர்ந்திருப்பார் சிவனை கோரி.
ஓ.
அப்படி அமரும் தருணம் என்ன செய்வார் தெரியுமா?
தருணம். என்ன?
கனி பழுத்து தானாக கையிலே விழுந்து விழும் இல்லையா?
ஓ. ஓஹோ. ஆமாம்.
அவ்வளவு ஒரு தவ வலிமை.
ஓஹோ.
அப்படி ஆசனத்திலே அமர்ந்த தவத்தில் இருக்கும் போது சிவபிரானை கோரி தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆமாம். ஓ.
கனி வரவில்லையே.
ஆமாம். ஓஹோ.
வருடா வருடம் வரக்கூடிய கனியானது இந்த வருடம் வரவில்லையே. என்ன காரணம்?
ஆமாம்.
கண் விழித்து பார்த்தார், கனி இல்லை, யாரோ பறித்து விட்டார் இல்லையா?
ஏய். இல்லை. ஓ. ஆமாம்.
ஆச்சரியம் இது என்ன ஆச்சரியம், என்றும் இல்லாத ஆச்சரியம் இன்று நடந்திருக்கிறது இல்லையா?
ஓஹோ. ஏய்.
அப்படி இருக்கும் போது யாராக இருக்கும் என்று பார்த்தால் அரசனாகிய மாமன் இருக்கிறார், தந்தை தாய்மார்கள் இருக்கிறார்கள்.
ஆமாம். ஓ. இருக்கிறார்கள்.
அவர் ஞானத்திலே அறிந்தார்.
ஆமாம்.
அறுத்தது யார் என்று தெரியும்.
ஓ.
தெரிந்தாலும் மரியாதையுடன் அடுத்தவரை கேட்க வேண்டும்.
ஓஹோ.
ஏனென்றால் ஒரு நாட்டு அரசர் கேட்க வேண்டும் என்று கேட்டு மாமனை கேட்டவுடனே அவர் என்ன சொன்னார்?
ஆமாம். ஏய். என்ன?
அடே மடையனே, கனியும் பார்க்கவில்லை, இந்த முனியும் பார்க்கவில்லை, நீ யார் என்று எனக்கு தெரியாது என்று சொல்லியவுடனே கோபம் வந்தது இல்லையா?
ஓ. வாட்? ஓஹோ. ஆமா. ஓ. ஆமா.
நடந்தது என்னவென்று அறிந்திருக்கிறேன், நியாயமாக பதில் சொல்.
ஓ.
இருந்தாலும் அரசன் என்று ஆகும்.
ஆமா. ஓ.
என்ன காரணம்?
ஆமா.
கொடுங்கோல் ஆட்சி மன்னன் என்ன கருத்து பதில் சொன்னார்.
ஆமா. ஓஹோ.
அப்போது என்ன சொன்னார் தெரியுமா?
ஏ.
அந்த மருத்துவ ரிஷியானவர், அடே மடையனே, அரசு பூபாலனே, நீ யாருக்கு கனியை பறித்து கொடுத்திருக்கிறாய் என்பதை ஞானத்தில் அறிந்திருக்கிறேன்.
ஓ. ஓஹோ. ஏய். ஆமா.
உன் தங்கையான தேவகி தானே கொடுத்திருக்கின்றாய்.
ஓஹோ.
அதனால் உன் தங்கைக்கு எட்டு குழந்தைகள் இருக்கும், ஏழு குழந்தையால் அழிவு கிடையாது, எட்டாவது குழந்தையால் கட்டாய மரணம், பிடி சாபம்.
ஏய். பிறக்கும். கிடையாது. ஓஹோ.
சாபம் பழித்து விடுமோ?
ஆமா.
இந்த குழந்தையால் தனக்கு அழிவு வந்து விடுமோ என்று அஞ்சினார்.
ஆமா.
அதனால் என்னை கொல்ல துணிந்தார்.
ஓஹோ.
அதனை நான் கருவையிலே அறிந்தேன்.
ஆமாம்.
கர்ப்பத்தில் இருக்கும் போதே அறிந்தேன்.
ஓஹோ.
அறிந்தவுடனே நான் பிறந்ததும் பேசினேன்.
ஏய் ஏ ஓ.
யாரிடம்? என் தந்தை வசுதேவரிடம். அப்படி பேசிய உடனே தந்தையாரே, இங்கு விட்டதானால் மாமனாகிய கம்சபுவன் என்னை கொன்று விடுவார்.
உடனே ஆமா. ஓஹோ.
அதனால் இங்கு விட வேண்டாம், என்னை ஆயர்பாடியில் விட்டு விடுங்கள் என்று சொல்லிய காரணம் இல்லையா?
வேண்டாம். ஓ. ஆமாம். ஏய் ஆமாம்.
அப்படி இருந்தாலும் பிறந்தது நான் மட்டுமா பிறந்தேன்?
ஓஹோ.
தேவகி வயிற்றில் நான் பிறந்தது எட்டாவது குழந்தையாக.
ஆமாம்.
ஆனால் எனக்கு முன்பே என்னுடைய அண்ணன் பிறந்திருக்கிறார்.
ஓ.
யாரு?
ஏ ஆமாம்.
ரோகணித்தாய் சிட்டனை வயிற்றில் பிறந்திருக்கிறான் பலராமன் இல்லையா?
ஓஹோ. பலராமன். ஆமாம்.
சிட்டனை வயிற்றில் பிறந்தவன் எனக்கு சிறியவனதானே இருக்க வேண்டும்.
ஓஹோ.
எப்படி எனக்கு அவன் பெரியவனானான்?
ஆமாம்.
இருந்தாலும் எனக்கு முன்னே ஏழு குழந்தைகள் பிறந்திருக்கிறார்கள் இல்லையா?
ஏய் ஓ.
அதற்கு முன்னே பிறந்தவன் தான் எனக்கு முன்னே பிறந்தவன் என்னுடைய அண்ணன் பலராமன் இல்லையா?
ஆமாம். பலராமன். ஆமாம்.
என்னிலும் அழகில் சிறந்தவன்.
ஓ, என்ன அழகு சாமி, என்ன நம்ம ஆய் ஆமாம்.
நீ பார்க்க போற இல்ல இல்லையா? அப்படி பிறந்திருந்த போதிலும் மாதவா, நான் பிறந்தது எந்த குலம், வளர்ந்தது எந்த குலம் சொல்லுகிறேன் வாரும்.
ஆண்டவா. ஓ. குலம் அது
மாதவா சொல்ல கேளாம், இந்த மாநிலம் உகந்து போற்றும் நான் யாதவன் குலத்தில் தோன்றி சாதகன் உலகத்தில் அருமைய வளர்ந்த காலை கண்ணனும் நானே என் பேரை சொன்னால் கர்ம வினைகள் எல்லாம் போமே. மண்ணின் பாரம் தீர்க்க நான் மயனாகவே வந்தேன். என்ன மணி பாரதோ எல்லாம் முடிக்க செய்தேன். மாதவாக, நான் பிறந்தது தேவகுலம், வளர்ந்தது யாதவ குலம்.
ஆண்டவா. குலம். ஆமாம்.
யாதவர் என்றால் யாரு?
குரம கூதி சாமி, குரமா கேடு காட்ட குரமணி.
ஏண்டா எப்போதுமே இடைவிடாமல் எனக்கு அருகில் இருக்கக்கூடியவன் நீதான் சாத்தகி.
ஆமா.
நீயே என்னை இவ்வளவு கேவலமாக பேசலாமா?
இல்ல சாமி, இல்ல உள்ளது தானே சாமி.
என்னுடைய ஜாதியை பற்றி இழிவாக பேசுகிறாயே.
இல்ல சாமி.
ஆனால் எனக்கெல்லாம் கோபம் வராது.
ஆ.
என்னிடம் சொல்லியது போல் உலகத்தில் வேற எங்காவது போய் ஜாதியை பற்றி இழிவா பேசிட்டு போற.
ஓஹோ.
இப்போது ஜாதி சண்டை அதிகமா இருக்குது.
ஆஹா.
ஆனால் பிறப்பென்பது ஒரு முறை, இறப்பென்பது ஒரு முறை.
ஏய் ஆமா.
வாழக்கூடிய வயதில் சந்தோஷமாக வாழ வேண்டும், சண்டை இல்லாமல் வாழ வேண்டும்.
ஓ. ஆமாம். வேண்டும்.
இருந்தாலும் அதாவது எதற்காக ஜாதியை பற்றி பேசினால் கோபம் வரணும்?
ஏய் ஆமாம். யா சுவாமி.
கோபப்படக்கூடாது.
கூடாது.
உலகத்தில் ஜாதி இரண்டொழிய வேறில்லை.
இல்லை.
ஆண் ஒன்று பெண் ஒன்று, இதுதான் ஜாதி இல்லையா?
ஆமாம். ஏய்
மற்ற ஜாதியினருக்கு இந்த குருதி என்று சொல்லக்கூடிய ரத்தம் வேற ஏதாவது கலர்ல ஓடுதா?
கிடையாது கிடையாது.
எல்லோருக்கும் ரத்தமானது சிகப்பு நிறம்தான் இல்லையா?
ஒன்றுதான். ஆமாம்.
இருந்தாலும் ஜாதியை ஏன் பிரித்தார்கள்?
ஏய் ஓஹோ.
செய்யக்கூடிய தொழிலை வைத்து முன்னோர்கள் ஜாதியை பிரித்தார்கள்.
பிரித்தார்.
அதனால் எனக்கு என் ஜாதியை பற்றி எவ்வளவு கேவலமாக பேசினாலும் கோபம் கிடையாது.
ஓ. ஆகட்டும் சுவாமி.
இருந்தாலும் மாதவாக உலகத்தில் நிறைய பேர் சொல்லுவார்கள் என்னவென்று,
ஏய் சுவாமி ஆஹா. ஏ
எட்டாவது குழந்தையால் கட்டாயம் மரணம் என்று சாபம் ஒருவர் வாங்கியிருக்கின்றார்.
ஆமா.
ஆனால் எட்டாம் முறையில் பிறந்தவன் எட்டி வைத்த இடமெல்லாம் குட்டிச்சுவர் என்று சொல்வார்கள்.
ஏய் பிறந்தவன் ஓ குடிசவர் ஆமா.
ஏன் சொன்னார்கள்?
ஏ யாப்பு.
என்ன காரணம்? நான் காலடி எடுத்து வைத்து சிரித்தால் அந்த இடம் சின்னாபின்னமாகும்.
ஆமாம். ஆகும்.
அதே காலடி எடுத்து வைத்து கோபப்பட்டால் அந்த இடம் கோபுரமாக வளரும் இல்லையா?
ஓ. வளரும். ஆமாம்.
சிரிப்பிலே பல ரகம் இருக்கிறது.
இருக்கிறது.
ஏளனமாக சிரிக்கணும்.
ஓ.
யாரை பார்த்து சிரிக்கணும்?
ஆஹா.
வஞ்சனை செய்பவரை பார்த்து ஏளனமாக சிரித்தால் அவர்கள் சின்னாபின்னமாகி விடுவார்கள்.
ஓ.
தன்மையான அம்சத்தில் பிறந்தவன் தான் நான் இல்லையா?
ஏய் ஆமா. ஏய் போதிலும்
அப்படி இருந்த போதிலும் ஆதியும் நானே, அந்தமும் நானே, அகிலாண்ட கோடி பிரம்மண்ட நாயகனும் நானே.
ஆமாம். நீ
என்னை எறியாமல் இந்த உலகத்தில் ஒரு அணுவுமே அசையாது.
ஆமா சார்.
இத்தன்மையாகிய சிறப்பு அம்சத்தில் நான் பிறந்திருக்கிறேன்.
ஆமாம்.
இருந்த போதிலும் மாதவாக இந்த கோகுலம் என்று சொல்லக்கூடிய ஆயர்பாடியில், ஆயர்பாடியில பார்த்தால் கோகுலம் என்ற ஒரு இடம் இருக்கிறது.
ஏய் ஆண்டவா. ஓஹோ. ஆமாம். இருக்கிறது.
அந்த கோகுலத்தில் எனக்கு என்ன பெயர் தெரியுமா?
ஆமாம். எப்படி?
சொல்லுகிறேன் வாரும். கோகுல தீரக கோவிந்தனும் வந்தேன் கொஞ்சிடும் கண்ணன். கோகுல தீரக கோவிந்தனும் வந்தேன் கொஞ்சிடும் கண்ணன். கொலைய சொதைக்கு குமனையை கொன்றவன், கொலைய சொதைக்கு குமனையை கொன்றவன், கொடூர உதவியை கொன்று ஒழித்தவன், கொஞ்சம் கூழந்த போல் கல்வி அளித்தவன், கொஞ்சம் கூழந்த போல் கல்வி அளித்தவன், கோவிந்தா என்றால் குறைகளை தீர்ப்பவன். மாதவாக கோகுல திலக கோவிந்தனும் வந்தேன் கொஞ்சிடும் கண்ணன்.
ஆண்டவா. ஆமாம். ஓ யா சுவாமி.
ஏன் என்ன பெயர்?
ஆஹா.
எனக்கு கண்ணன் என்ற பெயர்.
ஆமாம்.
எதற்காக?
ஏன்?
உலகத்தில் தேவர் மூவர் கிண்ணர் கமல சித்தர் தீயசகநாதர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள்.
ஆமாம்.
அவர்களுக்கெல்லாம் தலைவன் யாரு? தேவ இந்திரன்.
இந்திரன்.
தேவேந்திரனுக்கு ஒரு கோபம்.
ஓ.
யார் மீது?
ஏன்?
கோகுல மக்கள் மீது ஒரு கோபம்.
கோபம்.
அதிலும் என் மீது கோபம் அதிகம்.
ஓ.
என்ன காரணம்?
ஏன்?
தொழிலுக்கு ஏற்றவாறு வருடம் ஒரு முறையாவது திருவிழா செய்ய வேண்டும்.
ஆமாம். வேண்டும்.
உலகில் இருக்கக்கூடிய தமிழர்கள் என்ன விழா செய்கிறார்கள்?
ஓஹோ. பொங்கல் சுவாமி.
வருடமெல்லாம் விவசாயம் செய்து உழைத்து இருக்கக்கூடிய தன்னுடன் வாழக்கூடிய மாடுகளுக்கு ஒரு விழா எடுக்கிறார்கள்.
ஓ ஆமா.
அதுதான் கணு மாட்டுப் பொங்கல் இல்லையா?
ஆ ஆமா.
அப்படி இருக்கும் போது எங்களுடைய தொழில் என்ன தொழில்
ஓ உங்களுக்கு தான் மாடாடு மேய்க்கிறதானே.
இல்லையா?
ஆமா.
மாடுகளுக்கு நாங்கள் பூஜை செய்வது வழக்கம்.
வழக்கம்.
அவ்வாறு செய்யும் போது தன்னை வழிபடாமல் கண்ணனுடைய வார்த்தையை கேட்டு மக்கள் எல்லாம் அவர்களை வழிபடுகிறார்களே, மாடுகளை வணங்குகிறார்களே என்ற எண்ணம் அவனுக்கு கோபம் மேலோங்கியது.
ஆய் ஆமா. ஓ ஆமா. ஓ ஓஹோ ஓ ஓஹோ ஏ வேண்டும்.
அதனால் என்ன செய்தான்? இந்த மக்களை அழிக்க வேண்டும். அதற்காக என்ன செய்தான் தெரியுமா?
ஏ ஆமா.
மழை பொழிய ஆரம்பித்தான். கல்மாரியாக பொழிய ஆரம்பித்தான்.
ஓ ஆமா.
கல்மழை பொழிந்தால் யாராவது வாழ முடியுமா?
எல்லாம் அவ்வளவுதான் சாமி.
அதனால் என்ன செய்தார்கள்? மக்கள் அவதிப்பட்டார்கள், உயிர்கள் அழித்துக் கொண்டிருந்தது.
ஓ ஆமா.
அதனை அறிந்த நான் என்ன செய்தேன்?
ஏ ஓ
சிறிய பிள்ளை இருக்கும் போதே கோவரத்தினகிரியை எடுத்து கையால் எடுத்த குடையாக பிடித்தவன்.
ஆமாம். பிடித்தவன்.
அதனால் எனக்கு கோகுல மக்களை காத்து வந்ததினால் கோகுல கண்ணன் என்று எனக்கு பெயர் இருந்தது.
ஓ என்ன ஆமாம்.
அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் பார்த்தால் மாதவாக இருந்தாலும் கண்ணனாக நான் அவதரித்திருக்கிறேன், நான் பிறந்திருக்கிறேன்.
ஆய் ஆண்டவா. ஆமாம். ஓ
ஏற்கனவே சொன்னதை போல நான் என்ன நாளில் பிறந்தவன்?
ஆமாம். ஓஹோ அமாவாசை சாமி.
அமாவாசையில் பிறக்கின்ற குழந்தைகள் எப்படி இருக்கும்?
சரியான துடுக்குத்தனம் சாமி, திருட்டுத்தனம்.
துடுக்குத்தனம் அதிகம், திருட்டு எண்ணம் அதிகம்.
ஆமாம்.
அதை போன்று எனக்குள்ளும் திருட்டு எண்ணம் உண்டு இல்லையா?
உண்டு உண்டு. ஆமாம்.
அப்படி இருக்கும் போது என்னுடைய தொழில் மாடாடு மேய்க்கக்கூடிய தொழில்.
ஏய் ஆமாம்.
அப்படி இருந்தாலும் பெரியவர்களோடு சிறிய பிள்ளைகள் விடுமுறை நாட்களில் எங்க செல்வார்கள்?
ஏய் ஆமாம். எல்லாம்
மாடாடு மேய்க்க பள்ளிக்கூட பிள்ளைகள் கூட செல்வார்கள்.
போவார்கள்.
ஆனால் எங்களுடைய தொழிலோ மாடு மேய்க்கக்கூடிய தொழில்.
ஆமாம்.
சிறிய பிள்ளைகள் இருக்கும் போதே நான் மாடு மேய்க்க செல்வேன்.
செல்வார்.
அப்படி செல்லும் போது என்ன செய்வேன்?
ஏய் ஏ
முன்னே செல்லக்கூடிய மாட்டுடைய வாளை பிடித்து இழுத்து நிறுத்தி விடுவேன்.
ஓ ஓஹோ
அது கத்துவதை பார்த்து நான் ரசிப்பேன் இல்லையா?
ஆ உனக்கு கண்டுக்கிறோம் சாமி.
ஏண்டா
சும்மா பார் மாட்டு வாழை பிடிச்சி அது கத்தாதுக்குமா சாமி?
அப்படி ஒரு சின்ன வயதில் ஒரு விளையாட்டு.
விளையாடுறது.
இன்னொரு விஷயம் உண்டு.
ஆ ஆஹா.
தும்பிகள் இருக்குது இல்லையா? தும்பியை பிடித்து அது வால்ல குச்சி வச்சு சொருகி பறக்க முடியாமல் தவித்தால் அதை பார்த்து ரசிப்பவன்.
ஆ ஓ ஓ அது அரும்புலி இப்பெல்லாம் அரும்புலி சரி விடுறாங்க சாமி.
ஆமா ஆமா.
நீ பண்ண வேலை தரலாம். ஓ ஆ ஏ அந்த ஓ
அப்படி இருக்கும் போது இன்னொரு விஷயம் உண்டு. அதாவது பெண்கள் எங்கெங்கு குளிக்கிறார்கள் அங்கென்று சென்று மறைந்திருந்து அவர்களை பார்த்து ரசிப்பவன்.
ஆ ஏன் சாமி
ஏண்டா?
ஏது பார்க்கறது போய் அப்படி
ஓ, பெண்கள் குளிப்பதை அடுத்தவர் பார்க்கலாமா?
கூடாது.
நானோ சின்ன சிறியவன், சிறிய வயதில் எனக்கு ஏன் அந்த எண்ணம் வந்தது?
ஆமா. ஓஹோ ஆமா.
ஏண்டா? அழகாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு எப்பவுமே ஆணவம் அதிகம்.
ஓஹோ ஆமாம்.
ஊர் உலகத்தில் கூட பார்த்திருப்ப, எந்த ஒரு பெண் அழகா இருக்கிறாளோ அடுத்தவளை மதிக்கவே மாட்டார்.
மாட்டார்கள்.
திமிரு தானாவே வரும்.
வரும்.
அந்த எண்ணம் கோகுல பெண்களுக்கு அதிகம் உண்டு.
உண்டு.
அவர்கள் என்ன செய்வார்கள்?
ஏ
குளக்கரை எங்கெங்க இருக்கிறதோ நீரோடை அங்கெல்லாம் சென்று ஆடையெல்லாம் கலற்றி கரமேல வச்சுட்டு அம்மனமாக குளிப்பார்கள்.
ஆ ஓஹோ ஓஹோ
ஒரு பொம்பளை அம்மனமா குளிக்கலாமா?
கூடாது சார்.
ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மேலாடை உடுத்தி தான் குளிக்க வேண்டும்.
வேண்டும்.
அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என்பதற்காக மறைந்திருந்து பார்த்து ரசிப்பேன்.
ஓ ஆமாம்.
ரசித்த பிறகு அவருடைய சேலையெல்லாம் போய் திருடின்னு வரும்.
ஓ ஓஹோ உண்டு உண்டு.
இப்படியெல்லாம் வேலை உண்டு இல்லையா?
ஆமாம்.
அப்படி இருந்த போதிலும் இன்னொரு வேலை உண்டு.
ஏய் ஏ ஏ
எப்படி? பெண்களை மிரட்டி கண்களை உருட்டி வெண்ணெய் உண்ட மாயன் இல்லையா?
ஆமாம். ஏய்
எனக்கு வெண்ணெய் சாப்பிடுறதுன்னு அலாதிய பிரியம்.
உண்டு உண்டு.
அத்தன்மையாக இளம் வயதில், இப்போதும் இளம் வயது, இந்த வயதில் நான் செய்யக்கூடிய செய்யாத தொழிலே கிடையாது.
ஏய் ஆமாம். ஆமாம்.